ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி வயலுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம வயலை அறுப்பு இதாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு வயல் தான் நம்ம வயல். இப்போ வண்டி வந்து அந்த சைடில் இறங்கியிருக்கு, நான் பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். நான் வண்டி போயிட்டுருக்கா, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அறுத்துருவாங்க. அந்த வயல் இப்போ தான் அறுத்துட்டு வந்தாங்க. இப்போ நம்ம வயலில் தான் இப்போ வண்டி இறங்குது. நாங்கள் காலையிலே வந்தாச்சு, இப்போ தான் வண்டி இறங்குது. காலையில் ஒம்பது மணிக்கு வந்தது. இப்போ கரெக்டாக ஒரு மணி எத்தனை, பன்னெண்டு மணி பன்னெண்டரை ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் அறுக்க போகிறோம் நம்ம வயலை. அதுதான் இன்றைக்குள்ள வீடியோ. மறக்காமல் நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் ஆதரவு தந்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதுதான் வீடியோ ஃபஸ்ட்டாக இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாங் வீடியோ இன்றைக்கி தான் போடுறேன். மக் முக்கியமாக இன்றைக்கி உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். எப்போதுமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம வயல். மிஸ்ஸுன்னு அண்ணா வருது பார்த்தீங்களா? இப்போ தான் அறுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. காலையில் வந்தாச்சு. இப்போ தான் டீ காப்பிலாம் குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். ரெண்டு வயல் இருக்குது. எப்படியும் ரெண்டு மணி நேரம் ஆயிரும் நினைக்கிறேன் அறுக்கைக்கு. எல்லோரும் அங்கே நிற்காங்க இந்த சைடில். இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் அறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் வீடியோ பார்ப்போம். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், நம்ம வயலை அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் அறுத்து முடித்தோடனே மூட்டை கட்டி வண்டியில் ஏற்றிட வேண்டியதான். அதுக்கு தேவையானது ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சாச்சு. சாக்கு எல்லாமே அறுத்துட்றாங்க பாருங்கள். உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். பார்த்தீங்களா பேக்ரவுண்டில் நல்லா வெயில் தானே, வெயில் ரொம்ப ஓவரு, பார்த்துக்கிட்டுங்க. பாருங்கள், மிஷினும் பக்கத்தில் வந்துட்டு பாருங்க, அறுத்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு வயலுமே நம்ம வயல் தான். இப்போ தான் ஒரு வயல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
கதிரோட போய் எடு. கதிர் எடுக்கு. அவர் அப்படியே மேலே வந்துருங்க, யாரும் பிடிக்க. அங்க அங்க அதில் போடு. ஆ அதில் போடு.
பாருங்க மக்களே, ரெண்டு வயல் நம்ம வயல். மூடை ஒரு லோடு கெட்டியாச்சு. இந்த வயலை அறுத்து முடிச்சிட்டாங்க. இனிமே அடுத்து அந்த வயல் தான்.
அதை அறுத்துட்டு வரட்டும்டா. இல்ல பிடிச்சிருவோம். பிடி. அன்னைக்கு அறுத்தா ரொம்ப பச்சைக்காயா இருக்கும். அப்படியே இருக்குது, இதான் கரெக்டு. அது மேலே அறுத்துட்டு
நம்மால் முடியாதுங்க.
அதே தள்ளவா முடியவே இல்லை.
நம்மால் முடியாதுப்பா.
இந்த இந்த வயலில் அறுத்ததை ஃபுல்லாக கெட்டி வச்சாச்சு. நம்ம அடுத்து வந்து இந்த வயலில் அறுக்கு தான் அறுக்காங்க. அறுக்கிற வீடியோ பார்ப்போம் நம்ம. பாருங்க, நம்ம வயலில் தான் இப்போ தான் புதுசாக அறுக்காங்க.
பாருங்க மக்களே, மக்களே பாருங்க, இப்போ தான் மூட்டை கட்டி வச்சுருக்கோம். அதுதான் இந்த வயலை அறுத்து அந்த வயல் பார்த்தீங்களா? அடுத்து சாக்கெல்லாம் ரெடியாக தான் வச்சுருக்கோம். அடுத்து படிக்க இருக்கும். சரி, அடுத்து.